அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் தண்டனை என்ற கதையை நாம் இன்று கேட்கவிருக்கிறோம். அதாவது கடிகாரம்லாம் இல்லாத அந்த ஒரு காலத்தில் ஒரு வீட்டில் ஒரு வேலைக்கார அம்மா இருக்கிறாங்க. அந்த வேலைக்கார அம்மா அந்த வீட்டினுடைய சேவல் கூவுனதும் எழுந்திரிச்சு போயிட்டு வீட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கணும். இப்படியே இந்த சேவல் விடிய காலையில் அதிகாலையிலேயே கூவ ஆரம்பிச்சிடும். கூவ ஆரம்பித்த உடனே சேவல் கூவிடுச்சு, பொழுது விடிய போகுது அப்படின்னு இவங்க எழுந்திரிச்சு வேலையை பார்க்கணும். அந்த அப்படி எழுந்திரிக்கலாம் இந்த எஜமானி அம்மா வந்து எழுப்பி விட்ருவாங்க. இது என்னடா இது, இந்த சேவல் கூவுறதுனால நமக்கு பெரிய தொல்லையாக இருக்குன்னு ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் இந்த சேவலை கழுத்து திருவி சாவடிச்சு போட்டுடுறாங்க. சாவடிச்சு போட்டதுக்கப்புறம் இனிமேட்டு நம்ம நிம்மதியாக தூங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தாங்க வந்தது வினையே. என்னாச்சுன்னா, இந்த வீட்டு எஜமானி அம்மா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு டைமு கடிகாரம்லாம் இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, நடுராத்திரிலே எழுந்திரிச்சு இந்த வேலைக்கார அம்மாவை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எழுந்திரு எழுந்திரு, பொழுது விடிய போது எழுந்துச்சி வேலை செய்யணும். மா மணி நம்ம நம்ம வீட்டில் சேவல் தான் கூவலி அப்படின்னு, அதான் சேவல் செத்து போச்சே, எழுந்துரு, இதுதான் வந்து விடிய காலைல எழுந்துச்சி வேலை செய்யணும். இப்படியே நேரம் கெட்ட நேரத்தெல்லாம் எழுப்பி வேலை வாங்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைக்கார அம்மா யோசிச்சுது, ஐயையோ இந்த சேவலாவது விடிய காலைல வந்து கூவுச்சு, அது வரைக்கும் நம்ம வந்து நிம்மதியாக தூங்கணும், தூங்கி எழுந்துச்சி வேலை செஞ்சோம், நாம் சேவல்கிட்டேருந்து தப்பிக்கலாம் நம்ம நினச்சோமே, கடைசியில் இந்த எஜமானி அம்மா கிட்ட போய் மாட்டிக்கணுமே, இப்போ நாம் எப்படி தப்பிக்கிறது, நாம் பண்ண பாவம்தான் நம்மளை இப்போ வந்து இந்த எஜமானி அம்மா ரூமில் ரூபத்தில் வந்து நம்மளை துரத்துது போல இருக்குது, இதுலேருந்து நமக்கு என்றைக்கு தான் விடுதலை கிடைக்குமோ அப்படின்ற வருத்தத்தோட இந்த வேலைக்கார அம்மா வருத்தப்பட்டுக்கிட்டே தினந்தோறும் நடுராத்திரிலேயே எழுந்திரிச்சு வேலை செய்ய ஆரம்பித்தாங்களாம்.